அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த பிறைடிவி நேயர்களும், இந்த வாராந்த மனாபிருல் இஸ்லாம் நிகழ்ச்சியில் அல்லாஹ்வின் கிருபையால் இருநூற்றி அறுபத்தி ரெண்டாவது வாரத்தில் உங்களை சந்திக்கிறேன். மராத மக்கா முக்கர்ரமா மஸ்ஜிதுல் ஹராமுடைய குத்பா, அந்த குத்பா ஷேக் அப்துல் ரஹ்மான் அஸ்-சுதைஸ் ஹஃபிதுல்லாஹ் நடத்தியிருந்தார்கள். அநியாயம் அநியாயம் நம்முடைய அமல்களை நஷ்டப்படுத்தக்கூடிய, அழிக்கக்கூடிய அந்த நிலைமையை ஏற்படுத்தும், வங்குரோத்து நிலைமை ஏற்படுத்தும். அநியாயம் வங்குரோத்து நிலைமைக்கு வழிவகுக்கும். நீதி அதேபோல் நியாயம், அதிலே மக்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை உண்டு என்ற தலைப்பிலே ஹம்து சலவா தக்வாவுடைய வசியத்துக்கு பின்னால் மோமின்களை பொதுவாக அடிப்படை அதை அடிப்படையான சடவாதத்துக்கு மத்தியிலே பல பிறரை தூண்டக்கூடிய அநியாயங்கள் அத்துமீறலுக்கு மத்தியிலே மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்திலே ஒவ்வொரு விடயங்களிலும் கூச்சல்கள் சத்தங்கள் அதிகரித்திருக்கக்கூடிய காலம், நேர்மையற்ற நீதியற்ற முறையிலே மக்கள் சந்தேகங்கள் கற்பனைகளுக்கு பின்னால் சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே அதிகமான கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய இப்படியான நிலைமைகளிலே நேர்மையான நீதியான பிரச்சனைகள் நடக்கின்ற பொழுது நீதியான நேர்மையான தீர்ப்புகளை மக்கள் எடுத்துக்கொள்வது குறைந்த இந்த காலத்துக்கு மிகவும் முக்கியமான ஒரு பகுதியில் கவனம் செலுத்த வேண்டும். அதாவது மக்களுடைய உரிமைகளை பேணும் விடயம், அவர்கள் நடந்த அநியாயங்களிலிருந்து நாம் விடுபட வேண்டும். இது இப்படியான விடயங்களை கவனம் செலுத்துவது மிகவும் காலத்தின் அவசியமாக இருக்கிறது. எனவே இப்படியான பிரச்சனைகள் உண்மையிலே மார்க்கப்பட்டுடைய குறைவால் ஏற்படுகிறது. இப்படியான பிரச்சனை நடப்பது, அதே போல் சிந்தனை அற்ற தன்மை, தூர நோக்கில்லாத தன்மை, சமூகத்தை சீர்குலைக்கின்ற தன்மைகள், இப்படியானவைகள் மூலம்தான் மார்க்கப்பட்டுடைய குறைபாடு தான் இப்படியான குழப்பங்கள் அநியாயங்கள் நடப்பதற்கு மிகவும் பிரதானமான காரணம். அதே நேரம் சிறந்த இலக்குகள் குறிக்கோள்கள் மக்களிடத்தில் இல்லாமல் இருப்பது, தனி நபர்களுக்கு அது ஒரு ஒரு குறிக்கோள் இல்லாத, ஒரு நோக்கம் இல்லாத, முழு லட்சியமும் அவர்களுக்கு யாருக்காவது அநியாயம் செய்வதும் பிறருடைய குறைகளை தேடுவதும், எப்பொழுதுமே எப்படியான சமூகத்துக்கு மத்தியிலே எதிர்மறையான சிந்தனைகளை உண்டு பண்ணுவதற்கு முயற்சிக்க, நேர்மறையான சிந்தனைகள் பாசிட்டிவான விடயங்களை ஏற்படுத்துவதற்கு பதிலாக நெகட்டிவான எதிர்மறையான விடயங்களை ஏற்படுத்துவதிலே முழு மூச்சாக ஈடுபடுவது இதற்கு பிரதானமான காரணம். அதே போன்று எப்பொழுது நாங்கள் இந்த சமூகத்தில் ஏற்படக்கூடிய இந்த அடிப்படை இடைவெளியை நிவர்த்தி செய்யக்கூடிய, அதற்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய ஒட்டுமொத்த புத்திமதிகளின் பக்கம் மிகவும் தேவை இருக்கிறது. எப்பொழுதும் சிறந்த உயர்ந்த இஸ்லாமிய விழுமியங்களிலே கவனம் செலுத்துவதை மீட்டெடுக்க வேண்டும் சமூகத்துக்கு மத்தியிலே. அதே போன்றும் எப்பொழுதும் நல்ல சிறந்த முன்மாதிரிகளை முன்னுதாரணங்களை பின்பற்றுவதற்கு மக்களை, அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுவது பக்கம் மக்களை நாங்கள் நேர்வழிப்படுத்த வேண்டும். இலக்குகளை, தெளிவான குறிக்கோள்களை அமைத்துக் கொள்வதனுடைய முக்கியத்துவத்தை, எதிர்கால இலக்குகளை ஒரு லட்சியத்தோடு வாழ வேண்டும் என்ற சிந்தனை உண்டு பண்ணுவதன் பக்கம் நமக்கு அவசிய தேவை இருக்கிறது. ஒரு மனிதரை எப்பொழுதும் ஒரு நடுநிலை சமநிலை போக்குள்ளவனாக, சமூகத்தோடு பின்னி பிணைந்தவனாக வாழ்வதற்கு மனிதன் எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை உணர்த்துவது காலத்தின் கடமையாக இருக்கிறது, அவசியமாக இருக்கிறது. எந்த அளவு என்றால் சரிய ஷரியத்துடைய மார்க்க சட்டங்கள் அடிப்படைகளை பேணி, அதே போன்று சமூகத்தை சமூகத்தையும் நம்முடைய ஆத்மாக்கள், அதே போன்று சமூக ரீதியான தனிப்பட்ட சமூக ரீதியான நம்முடைய ஒழுக்க நெறிகள் சம்பந்தப்பட்ட அனைத்து விடயங்களிலும் மக்களை உறுதியாக தெளிவான தகுதி வாய்ந்தவர்களாக மாற்றுவது, அதற்கான விஷயங்களை விடயங்களை நாங்கள் வழங்குவது காலத்தின் அவசியமாக இருக்கிறது. ஏன் ஒரு அறிவார்ந்த தூதை, அறிவு தூதை மக்களுக்கு மத்தியிலே நாங்கள் விதைக்க வேண்டும், உறுதிப்படுத்த வேண்டும். அதே நேரம் சமூகத்தை கட்டி அமைப்பதுடைய அடிப்படை விடயங்களை மக்களுடைய உள்ளங்களை நாங்கள் பதிக்க வேண்டும். எனவே யாருக்கும் நீங்கள் அணி அவசரப்பட்டு அநியாயம் செய்து விட வேண்டாம். ஒரு கவிதையை படிக்கிறார்கள், யாருக்கும் அவசரப்பட்டு நீ அநியாயம் இழைத்து விடாதே, நிச்சயம் அநியாயம் இருக்கிறதே அதனுடைய மேயின் தளம் மிக அபாயகரமாக இருக்கிறது, அவருடைய முடிவு மிக அகோரமாக பயங்கரமாக இருக்கிறது. நம்ம மாவர்தி ரஹிமத்துல்லாஹ் சொல்கிறார்கள், அநியாயத்திலிருந்து உண்மையிலே தடுக்கப்பட்ட பிரதானமான காரணம் என்னவென்றால் அது நான்கு விடயங்கள் ஒன்றை விட்டும் நீங்கி இருக்காது. ஒன்று, அநியாயம் நாம் மார்க்க புத்தி ரீதியாக யாருக்கும் அநியாயம் செய்யக்கூடாது. அதே போன்று மார்க்கம் மார்க்கத்துக்கு புறம்பான விடயங்கள் நாங்கள் அநியாயம் இழைக்கக்கூடாது. அதே போன்று ஒன்று புத்தி, அதாவது அநியாயம் அநியாயத்தை விட்டும் தடுக்கக்கூடிய அநியாயத்தை விட்டும் தடுக்கக்கூடிய பிரதானமான காரணிகளில் நான்கில் ஒன்றுதான் நம்மை நமக்கு நம்முடைய சுய புத்தி சொல்கின்ற விடயம். அநியாயம் இழைப்பது நம்முடைய சிந்தனை, நம்முடைய நேர்மையான சிந்தனை நமக்கு அதை நம்மை தடுக்கும். அதே போன்று அதனுடைய விடயங்களை விட்டு தீன் நமக்கு தடையாக அமையும், தீன் நம்மை தடுக்கும். அதே போன்று சட்டங்களை நடைமுறை நடைமுறைப்படுத்தி அதற்கான குற்றங்களுக்கான தண்டனைகளை நடைமுறைப்படுத்தி ஒரு நாட்டுடைய தலைவர் நம்மை தடுக்கக்கூடியவராக இருப்பார். அல்லது எப்பொழுதும் அநியாயம் இழைப்பதற்கு தடையாக அமையக்கூடிய இயலாமை, அநியாயம் ஒருவர் ஒருவருக்கு எதிராக அநியாயம் இழைத்த ஒருவருக்கு எதிராக நாங்கள் நடவடிக்கை எடுக்க முடியாத அளவுக்கு அநியாயம் இழைக்கப்பட்டவர்களுடைய பலகீனம், இப்படியான விடயங்கள் தான் உண்மையிலே அநியாயத்தை விட்டு தடுக்கக்கூடிய பிரதான நான்கு நான்கில் ஒன்றாக இருக்கிறது. எனவே குர்ஆன் ஹதீஸுடைய ஆதாரங்கள் அநியாயம் அநியாயம் இழைக்கக்கூடியவர்களை பற்றி இழிவுபடுத்தி வரக்கூடியது மிகவும் அதிகமான குர்ஆன் ஆயத்துகள் ஹதீஸும் இருக்கின்றன. எல்லா விடயம் எனது உண்மையிலே அனைத்து கெடுதிகளின் தலையாய பிரதான ஒரு ஆணி வேறாக இருக்கிறது, இருள் சூழ்ந்ததாக இருக்க அநியாயம் என்பது இருள்கள் என்று ஹதீஸ் வந்திருக்கிறது. அதனால்தான் வானங்கள் பூமி படைத்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹதீஸுல் குதுசியிலே தடு தடுத்திருக்கிறார். என்னுடைய அடியார்களை நான் அநியாயம் இழைப்பது என் மீது ஹராமாக்கி இருக்கிறேன், எனவே உங்களுக்கு மத்தியிலும் ஒருவருக்கு ஒரு அநியாயம் இழைப்பது ஹராமாக்கப்பட்டுள்ளது, எனவே நீங்கள் அநியாயம் இழைத்துக் கொள்ள வேண்டாம். முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி ரிவாயத். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா ஸுக்ருஃபில் சொல்கிறார் அறுபத்தைந்தாவது வசனத்திலே, அநியாயம் இழைக்கக்கூடியவர்களுக்கு கேடு, அழிவு, நாசம் உண்டாகட்டும். பயங்கரமாக நோவினை தரக்கூடிய அந்த நாளின் வேதனையிலிருந்து மிக கேவலம் உண்டாகும், அழிவு உண்டாகும், நாசம் உண்டாகும். இஸ்லாமிய சகோதரர்களே, பொதுவாக மிகவும் கேவலமான படுமோசமான அநியாயத்துடைய வகைகளில் ஒன்றுதான் அடியார்களுக்கு செய்கின்ற அநியாயம். எனவே அது எப்பொழுதுமே அவர்கள் இரத்தம் ஓட்டக்கூடிய ஒரு முட்கள் போன்றுதான், முட்கள் கலந்த ஒரு தாக்குதல் போன்றுதான் அந்த அநியாயத்துடைய விபரீதங்கள். அந்த அந்த அநியாயக்காரரை அது அழிவின் பக்கம், நரகத்தின் பக்கம் விட்டு செல்லும். எத்தனையோ அசத்தியமான விடயத்தை அது சத்தியம் போன்று மாற்றியிருக்கிறது. எத்தனையோ உண்மையான விடயங்களை அழித்து நாசமாக்கி இருக்கிறது. அதே போல் பல தீங்குகளை அந்த அநியாயம் ஏற்படுத்தி இருக்கிறது. அதே போன்று எத்தனையா எப்படியோ இணைந்திருந்தவைகளை பிரித்திருக்கின்றன. எத்தனையோ விடயங்களை சின்ன பின்னமாக்கி இருக்கிறது. எப்பொழுதுமே இரத்தங்கள், உயிர்கள், சொத்துக்கள், மானங்கள் என்று அனைத்தையும் உள்ளடக்கியதாக அந்த அநியாயம் நடைபெறுகிறது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், உங்களுடைய உயிர்கள், அது இரத்தங்கள், இரத்தம் ஓட்டுவது, உயிரை போக்குவது, உங்களுடைய சொத்துக்களுடைய மானங்கள் உங்களுக்கு ஒருவருக்கொருவர் அதை நீங்கள் ஒருவருடைய இரத்தத்தில் உயிரிலே கை வைப்பது, சொத்திலே கை வைப்பது, மானத்திலே கை வைப்பது ஹராம், தடைக்கப்பட்டது. சொன்னது ஹஜ்ஜு ஹஜ்ஜுடைய காலத்தில், அரஃபாவுடைய தினத்திலே, உங்களுடைய இன்றைய தினத்தில் தினத்தின் சங்கையை போன்று. எந்த அளவு சங்கையான நாள் அரஃபாவுடைய தினம், இந்த ஹரம் மக்கா முக்கர்ரம் எவ்வளவு சங்கையான நாள், அந்த அதை அதனுடைய அந்த மதிப்பு போன்று, இந்த மாதம் துல் ஹஜ் மாதம் எப்படி மதிப்புக்குரிய மாதம், அது போன்று பிறருடைய மா சொத்துக்களும் மானங்களும் உயிர்களும் மதிக்கப்பட வேண்டும். அபு ஹுரைரா ரலியல்லாஹு கூடிய ஹதீஸ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், உங்களுக்கு வங்குரோத்துக்காரர் யாருன்னு தெரியுமா? லாபம் அடைந்து நஷ்டம் அடைந்தவர் சொன்னார்கள். கேட்டார், யார் சொல்ல யார் எங்களிலே வங்குரோத்துக்காரர், பேங்கர் அப்படின்னு சொல்வார்கள், வங்குரோத்துக்காரர் தின தீனா திருகங்கள் இல்லாதவர், சொத்து செல்வம் இல்லாதவர், துனியாவுடைய வசதி வாய்ப்புகளை இழந்தவர் என்று சொன்ன பொழுது சொன்னார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இல்லை, என்னுடைய உம்மத்திலே வங்குரோத்துக்காரர் என கியாமத் நாளிலே நோன்பு, தொழுகை, ஜக்காத் போன்ற பல அமல் குவியல்களை கொண்டு வந்து குவிப்பார். அந்த நேரத்தில் அவருக்கு எதிர் எதிர்ப்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்படும். ஒருவர் சொல்வார், இவர் இன்னாரை ஏசினார், இன்னாரை இட்டு கட்டினார், இன்னாருடைய சொத்துக்களை அபகரித்தார். அதே போன்று இப்படியான முறைப்பாடுகள் சொல்லப்படும் பொழுது அவரிடமிருந்து பழி வாங்கப்படும். அவர் அங்கே அப்படி அமர வைக்கப்பட்டு பழி வாங்கப்படும். நன் அவருடைய நன்மைகள் கொடுக்கப்படும். முறைப்பாடு செய்பவர்களுக்கு நன்மைகள் முடிந்துவிட்டால் நன்மைகளுக்கு பதிலாக அவர்களுடைய தீமைகள், பாவங்கள் இவர் மீது சுமத்தப்பட்டு அவர் நரகத்திலே தூக்கி வீசப்படுவார். இவர்தான் வங்குரோத்துக்காரர். உலகத்தில் செய்த அமல்களை, உலகத்தில் அவர்கள் அவர் செய்த மனித உரிமை மீறல்கள் காரணமாக அவருடைய நன்மைகள் சென் அழிந்து பிறருடைய பாவங்களை சுமந்து நரகத்தில் வீசப்படுவார். இவர்தான் வங்குரோத்துக்காரர். முஸ்லிம் ரஹிமத்துல்லாஹி ரிவாயத். எனவே அல்லாஹ்வுடைய அடியார்களை நீங்கள் நல்ல முறை சிந்தித்துக் கொள்ளுங்கள். தொழுகை, நோன்பு, ஜக்காத் போன்ற நல்ல அமல்களை, இஸ்லாத்துடைய கடமைகளை அமல்களை கொண்டு வந்தவர் மலை போன்ற அமல்களை கொண்டு வந்து குவிப்பார் என்றாலும் அதை பாதுகாக்கும் நினைத்துக் கொண்டிருப்பார். என்றாலும் அவருடைய அநியாயங்கள் அதை அழிப்பதற்கு காரணமாகி அவர் நரகத்துக்கு சென்று செல்லக்கூடிய மனிதராக மாறுகிறார். எனவே பாருங்கள், இந்த இடத்திலே சொல்லப்பட்ட பாவங்களிலே பெரும் பாவமாக இருந்தாலும் கூட மது அருந்துவதை பற்றி சொல்லப்படவில்லை. பெரும் பாவம் தான், பெரும் பாவங்கள் ஒன்றுதான். அது உண்மையிலே அல்லாஹ் தண்டித்தால் படி கடுமையாக தண்டிப்பான், நாடிகளுக்கு மன்னிப்பான் என்றாலும் அதை பற்றி சொல்ல, அநியாயங்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. மக்களுடைய உரிமைகள், மனித அடியார்களுடைய உரிமைகள் அது உண்மையில் நிறைவேற்றப்பட வேண்டும், கண்காணிக்கப்பட வேண்டும். அது உண்மையிலே தனிய பிரத்யேகமான ஒரு உரிமை. அடியாருடைய அடி உரிமைகள் இருக்கிறதே, அது எப்பொழுதுமே அவர்களுடைய மன விருப்பத்தின் பேரில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் மன்னித்தால் தான் அல்லாஹ் மன்னிப்பான். எனவே அடி அநியாயம் இழைக்கப்பட்டவர்கள் மன்னித்தால் தான் அநியாயக்காரர்களுக்கு அல்லாஹ் மன்னி அல்லாஹ் மன்னிப்பான். சுஃபியான் தௌர் ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், நீங்கள் அல்லாஹ்வை எழுபது பாவங்கள் செய்து உங்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் சம்பந்தப்பட்ட எழுபது பாவங்களோடு அல்லாஹ்வை சந்திப்பது, நீங்கள் ஒரு அடியானுக்கு அடி மக்களிலே அடியார்களிலே ஒருவருக்கு மத்தியில் சம்பந்தப்பட்ட ஒரு பாவத்தோடு அல்லாஹ்வை சந்திப்பதை விட மிகவும் சிம்பிளானது, எளிதானது. அதாவது ஹுக்கூக்குல் இபாத், அடியார்களுடைய உரிமைகளிலே நீங்கள் மோசடி செய்து அநியாயம் செய்து ஒரு பாவத்தோடு அல்லாஹ்வை சந்திப்பதும், அல்லாஹ்வுக்கும் உங்களுக்கு மத்தியில் சம்பந்தப்பட்ட எழுபது பாவங்களோடு நீங்கள் சந்திப்பதை நாங்கள் ஒப்பிட்டு பார்த்தால், அல்லாவை அல்லாவுக்கும் மத்தியில் உங்களுக்கு மத்தியில் சம்பந்தப்பட்ட எழுபது பாவங்களோடு சந்திப்பது அடியார்களோடு நடந்த குற்றங்களில் ஒன்றை விட அது சாதாரணமானது என்று சொன்னார்கள். அதே போன்று இப்னு கைம் ரஹிமஹுல்லாஹ் இப்படிப்பட்ட மக்களை பின்வருமாறு அல்லாஹ்வுடைய உரிமைகளை கவனம் செலுத்தக்கூடிய விடயங்கள் இப்படி பின்வரும் வர்ணிக்கிறார்கள். சில மக்கள் நல்லடியார்களை பார்ப்பீர்கள், தொழுகையிலோ நோன்பில் அவருக்கு எந்த தவறும், திக்கர் செய்வதிலோ துவா கேட்பதில் எந்த குறைபாடும் செய்ய மாட்டார். என்றாலும் அவர் மக்களுடைய மானங்களை பறித்து தெரிவார், மான பங்கப்படுத்தி தெரிவார், மக்களை பற்றி குறை பேசி தெரிவார். நல்லடியார்கள் தான், நல்ல அமல் இபாதத் என்றாலும் மக்களுடைய உரிமைகளை மானம், மக்கள் மரியாதைகளை கை வைத்து தெரிவார், மான பங்கப்படுத்தி குறை பேசி தெரிவார். எனவே பொதுவாக அநியாயங்கள் மூன்று வகையான ஃபைல்களாக போடப்படும், மூன்று வகையான பதிவேடுகளாக இருக்கிறது. அது ஒன்று, அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான், அது இணை வைப்பு. இரண்டாவது வகையான அநியாயம் அல்லாஹ் அதை விட்டு வைக்க மாட்டான், அதுதான் அடியார்கள் அடியார்கள் சிலர் சிலருக்கு செய்கின்ற அநியாயம். மூன்றாவது, அல்லாஹ் அதை கணக்கெடுக்கவும் மாட்டான், அது தன்னுடைய தனக்குத்தானே ஒரு அடியான் செய்கின்ற அநியாயங்கள் பாவத்தின் மூலம் அல்லாஹ்வுக்கும் தனக்கும் இறைவனுக்கும் மத்தியில் சம்பந்தப்பட்டது. அநியாயக்காரனே, யாருக்கு உதவியாளன் இல்லை, அப்படியான அல்லாஹ் அடக்கி ஆளக்கூடிய அல்லாவை தவிர உதவியாளன் இல்லாத மக்களுக்கு அநியாயம் செய்யக்கூடிய அநியாயக்காரன் அப்படின்னா, நீ அநியாயம் செய்ய உன்னால் அநியாயம் செய்யப்பட்டவனுக்கு அடக்கி ஆளக்கூடிய அல்லாஹ் உதவி செய்வான். அப்படியான அல்லாஹ் உதவியாளனாக இருக்கக்கூடியவனுக்கு அநியாயம் செய்யக்கூடிய அநியாயக்காரனே, நீ உனக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படுவது உன்னை நீண்ட கயிற்றில் அல்லாஹ் விடுவதை விட்டு நீ ஏமாந்து விடாதே. நீ நாளை மரணிப்பாய், அல்லாஹ் உனக்கும் நீ யாருக்கு அநியாயம் செய்தியோ அவனுக்கு மத்தியில் தீர்ப்பளிப்பான். சத்தியத்தின் நுணுக்கத்தின் நுட்பத்தை வைத்து அன்றி உன்னுடைய தந்திரத்தையும் தந்திரோபாயங்களையும் உன்னுடைய சரகுதல்களை வைத்தல்ல, சத்திய சத்திய தீர்ப்பு வழங்குவான் அல்லாஹ். நீ அநியாயக்காரனா, உன்னால் அநியாயம் இழைக்கப்பட்ட மத்தியில் அல்லாஹ் தீர்ப்பளிப்பான். எனவே சந்தர்ப்பம் வழங்கப்படுவதனால், அவகாசம் கொடுக்கப்படுவதனால் ஏமாந்து அநியாயம் செய்யாதே. ஈமான் சகோதரர்கள், போது அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அநியாயங்களிலிருந்து ஹலாலாகி கொள்ளுமாறு, மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுமாறு, துனியாவிலே அல்லாஹ்விடத்தில் சென்றடைய முன்னால் மௌத்துக்கு முன்னால் மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுமாறு சொல்லியிருக்கிறார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கு இன்னொரு சகோதரருக்குரிய மானம் சம்பந்தப்பட்டது ஏதாவது ஒன்று பொருள் பொருள், உடல் பொருள், இப்படியான விடயங்களில் அநியாயங்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறதோ அவர் இன்றே ஹலாலாகிக் கொள்ளுங்கள், இது மன்னிப்பு கேட்டு விடுவி பெற்றுக் கொள்ளுங்கள், விடுதலை அடைந்து கொள்ளுங்கள். அவருக்கு ஒரு தீனார் கொடுக்க இருக்கிற நிலைமை ஏற்படாமல், ஒரு திருகம் கூட கொடுக்க இல்லாத நிலைமைக்கு அவரிடம் நீங்கள் கொடுக்க வேண்டியதை கொடுத்து விடுங்கள், மன்னிப்பு கேட்க வேண்டும் மன்னிப்பு கேட்டு விடுங்கள். ஏன் அவருக்கு நல்லமல் இருந்தால் அந்த நல்லமல் அவருடைய அநியாயத்துக்கு தக்கவர் எடுக்கப்படும், அந்த மனித உரிமை மீறலுக்கு தக்கவர் எடுக்கப்படும். அவருக்கு நன்மைகள் இல்லாவிட்டால் அநியாயம் இழைக்கப்பட்டவருடைய பாவங்கள் இவர் மீது சுமத்தப்பட்டு நரகத்தில் தூக்கி வீசப்படுவார். புகாரி ரஹ்மத்துல்லாஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாராவது ஒரு முஃமினுடைய விடயத்தில் அவரிடம் இல்லாத ஒன்றை வீண் பழியாக சுமத்தினால், பொய் சொன்னால் அவருடைய விடயத்திலே அல்லாஹ் ரஜகத்துல் ஹபால் என்ற இடத்தில் அவரை சந்தி வசிக்க வைப்பான். அப்படி அல்லாஹ் போட்டு வைப்பான் கியாமத் நாளில். எந்த அளவுன்னு சொன்னால் அவர் அதிலிருந்து ஏதாவது அமைப்பில் வெளியாகும் வரைக்கும் அவர் ஏதாவது மாற்று அதுக்கு பிரதி உபகாரம் செய்து அதுக்கு தண்ட பணம் கொடுத்து வெளியாகும் வரைக்கும் அதுக்கு ஏதாவது அவர் சொன்ன செயலை நிரு அதாவது இப்படி அவர் இல்லாத ஒன்றை ஒருவரிடம் இல்லாத ஒன்றை பழி சுமத்தி சொன்னால் அதை நிறைவேற்றும் வரை, அதாவது நிரூபிக்கும் வரை நிரூபிக்கும் வரைக்கும் அந்த இடத்துல வெளியாக. ரஜகத்துல் ஹபால் என்னன்னு கேட்கப்பட்ட பொழுது நரகவாதிகளுடைய செயல் சலங்கள் என்று வேறு ஹதீஸில் வந்திருக்கிற அந்த பகுதி இணைந்து வருகிறது விளக்கமாக. அபூ தாவூத் ரஹிமஹுல்லாஹ் ரிவாயத். என்னை பயந்து கொள்ளுங்கள், அஞ்சிக் கொள்ளுங்கள், மக்களுடைய அத்துமீற வேண்டாம், அநியாயம் செய்ய வேண்டாம், எப்பொழுதுமே நீங்கள் இருந்து மன்னிப்பு கேட்டு ஹலால் ஆகிக் கொள்ளுங்கள், அவருடைய எந்த தீனார் திரகமும் கொடுக்க இருக்கிற நிலைமையில் மௌத்தாகிவிட வேண்டாம். என மிக பயங்கரம் விடயம் பயங்கரமாக இருக்கிறது. எனவே கியாமத் நாளிலே அல்லாஹ் மாலிக் கியாமத்தினுடைய அதிபதியின் பக்கம் நாங்கள் செல்ல இருக்கிறோம். அல்லாஹ்விடத்தில் எல்லா வழக்கு வழக்குகளும் முன்வைக்கப்படும், எல்லா வழக்கு வம்பு பிரச்சனைகளும் அல்லாஹ்விடத்திலே முன்வைக்கப்படும், அதுக்கான தீர்ப்பு வழங்கி அல்லாஹ் வழங்குவான்னு சொன்னார்கள். ஹத்தீப் அவர்கள் ஒரு கவிதையை படித்து அந்த கருத்திலே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் யாராவது ஒருவர் தன்னுடைய சகோதரிடமிருந்து அநியாயங்கள் அத்துமீறல்கள் செய்திருந்த மன்னிப்பு கேட்டு ஹலாலாகி கொண்டு அதிலிருந்து விடுவு பெற்று விட்டால் அவர்களுக்கு ரஹ்மத்துக்காக துவா செய்கிறார்கள். சொன்னால் எப்படியா அடியானுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக, அவருக்கு தன்னுடைய சகோதரனுக்கு இழைத்த ஒரு அநியாயம் அவரிடத்திற்கு மானம், அவருடைய மானம் சம்பந்தமாக சொத்து சம்பந்தமாக ஏதாவது அநியாயம் இழைத்திருந்தார், அவரிடம் சென்றார், அவரிடம் அது ஹலாலாகி கொண்டார், கொடுக்க வேண்டியதை கொடுத்தார், திருப்பி கொடுக்க வேண்டியதை கொடுத்தார், மன்னிப்பு கேட்க வேண்டிய மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். அங்கே ஒரு தீனாரோ திருகமோ கொடுக்க இருக்கின்ற நிலைமையிலே விட்டு வைக்கவில்லை, மன்னிப்பு கேட்டுக்கொண்டார், கொடுக்க வேண்டியதை கொடுத்து விட்டார், ஒப்படைத்து விட்டார். இவருக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. மௌத்துக்கு முன்னால் தௌபா செய்து கொண்டவர் திர்மிதி ரஹிமஹுல்லாஹ் அறி அது பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே பொதுவாக எப்பொழுதுமே அநியாயம் அதை விட்டு வெறுண்டோடுவதற்கு போதுமான ஒன்று. எப்பொழுதும் அநியாயக்காரர்கள் எச்சரிக்கக்கூடிய அநியாயக்காரர்கள் அநியாயத்தை விட்டு ஒதுங்குவதற்கும் அநியாயக்காரர்களுக்கு எச்சரிக்கை விடுப்பதற்கும் குரானிலே வந்திருக்கக்கூடிய இணை வைப்புக்கு ஒப்பான அந்த உவமை போதுமானது. இணை வைப்புக்கு ஒப்பாக அநியாயம் பேசப்பட்டிருக்கிறது. எனவே பொதுவாக இன்று தலை தூக்கி இருக்கின்ற தலைவரித்து ஆடுகின்ற அநியாயங்களில் ஒன்றுதான் இந்த காலத்திலே, இந்த நவீன யுகத்திலே, இந்த டிஜிட்டல் யுகத்திலே எப்பொழுதுமே இந்த சமூக வலைத்தளங்களிலே சில தரகர்கள், அதே போன்று எப்பொழுதுமே பகுத்தறிவுக்கு அடிமைப்பட்டவர்கள், புத்தி புத்தியை வைத்து மாத்திரம் சிந்திக்கக்கூடியவர்கள், இப்படி அதே போன்று பயங்கரவாத சிந்தனைகளை இன்னும் அதை ஊக்கப்படுத்தி வளர்க்கின்றவர்களால் ஏற்படக்கூடிய அப்படியான அதாவது நிருபராதிகளை, நல்ல மக்களை குறை கூறுவது, பழி சுமத்துவது, அவர்களை பற்றி புறம் பேசுவது, இப்படியான விடயங்கள் கட்டுப்பாடின்றி அளவுக்கு அதிகம் நடப்பதும் தற்கால சமகால நவீன யுகத்தின் அநியாயங்களில் ஒன்று. பொய்களை, வதந்திகளை, அதே போன்று இட்டுக்கட்டுகளை, பொறாமை, குரோதத்தின் காரணமாக, அவரிடமிருந்த வைராக்கியத்தின் காரணமாக அவர்களை கேவலப்படுத்துவது, நல்லவர்களை, தூய நல்ல பரிசுத்தமானவர்களை, அதே போன்று நிரபராதிகளை, குற்றமற்றவர்களை குற்றவாளிகளாக காட்ட முனைவது, எப்பொழுதுமே தூசண வார்த்தை, ஆபாச வார்த்தைகளை பேசுவது, இதெல்லாம் உண்மையிலே திட்ட தெளிவான அநியாயங்கள், மிக பயங்கரமான அநியாயங்கள், கேவலமான அநியாயங்கள். அது தரித்திரியம் பிடித்த ஒரு அநியாயத்துடைய வகைகளாக சேர்ந்திருக்கிறது. இந்த இதில் மிகவும் வேகமாக விரைந்து செயல் இந்த பாவங்களிலிருந்து விரைந்து தௌபா செய்ய வேண்டும், விடுபட வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும். அதில் தீனார் திருகங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு, அதை விட பயங்கரமான கிடக்கிறது என்று சொல்லிவிட்டு இறுதியாக அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள். எப்பொழுதும் தவ தவணை தப்புவதற்கு முன்னால், சந்தர்ப்பம் நழுவ முன்னால், நீங்கள் எப்பொழுதுமே மௌத்து வர முன்னால் இப்படியான விடயங்களில் நாங்கள் மன்னிப்பு கேட்டு திருந்தி நல்லவர்களாக மாற வேண்டும். கை செய்தப்பட்டு விடக்கூடாது. கியாமத் நாளிலே ரூஹ் வெளியாகும் பொழுது நாங்கள் அநியாயக்காரர்களாக மாற்றி விடக்கூடாது. மக்களுக்கு அநியாயம் இழைத்த வண்ணம் நம்முடைய மௌத்து வந்து விடக்கூடாது. எப்பொழுதுமே சொல் செயல் ரீதியான, சிந்தனை ரீதியான, வெளிரங்கம் உள்ரங்கம் அனைத்திலும் மக்களுக்கு எந்த தீங்கும் நாங்கள் இழைக்காத வண்ணம் அநியாயங்களிலிருந்து விடுபட வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும். எனவே மூமினான ஆண் பெண்களுக்கு நோவினை கொடுக்கக்கூடியவர்கள், ஏதோ அமைப்பில் தொந்தரவு செய்யக்கூடியவர்கள், அவர்கள் செய்யாத ஒரு செயல் தக தகாத முறையிலே அவர்கள் உண்மையிலே திட்ட தெளிவான அபாண்டத்தையும் பெரும் பாவத்தையும் தெளிவான பாவத்தையும் சுமந்து கொண்டார்கள். அஹ்ஸாப் ஐம்பத்தெட்டு வசனத்தில் பரக்கத்துக்கு அத்வாச்சி இஸ்திக்பார் செய்து இஸ்திக்பார் செய்யுமாறு தூண்டி முதலாவது குத்பா முடித்து விடுன குத்பா அம்து ஸலவாத் தக்வாவுடைய வசதி அல்லாஹ்வுடைய அடியார்களே, நாங்கள் ரஜப் மாதத்துக்கு அதனுடைய புனிதத்துவங்களை பேணி நடக்க வேண்டும். இஸ்லாத்துக்கு மாற்றமான விடயங்களை தவிர்த்து இஸ்லாத்தில் காட்டப்பட்ட அமல்களை செய்வதன் மூலம் இந்த மாதத்தை சிறப்பிக்க வேண்டும். புனித மாதத்தில் இருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு இந்த காலம், இந்த பிற்காலத்தில் நடக்கின்ற இந்த சமகாலத்தில் நடக்கின்ற பரவலான ஒரு அநியாயம்தான் மிக பர பரவலாக தலைவிரித்தாடுகின்ற ஒரு அக்கிரமம் நிறைந்த ஒரு அநியாயம்தான் இன்று பலகீனமான பலகீனப்படுத்தப்படுகின்ற ஒரு சமூகம் வாழ்கிறது. பலஸ்தீனிலே சுய கௌரவத்தோடு வாழ்கிறார்கள் பலஸ்தீன் மக்கள், அநியாயம் இழைக்கப்படுகிறார்கள். மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய அந்த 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 வட்டாரத்திலே, அந்த புனித பூமியிலே ம மக்கள் கஷ்டப்படுகிறார்கள், முற்றுகையிடப்படுகிறார்கள், தகர்க்கப்படுகிற வீடுகள் எல்லாம் கொலை நடக்கிறது, கொள்ளை நடக்கிறது, சின்ன பின்னமாக சிதறடிக்கப்படுகிறார்கள், எப்பொழுதுமே எச்சரிக்கப்படுகிறார்கள், அச்சுறுத்தப்படுகிறார்கள், பல அசம்பாவிதங்களுக்கு அவர்கள் ஆளாகின்றார்கள். அதாவது சியோனிச எதிரிகளால், சியோனிசவாதிகளால் தெளிவாக சொல்கிறார்கள், அத்துமீறி அநியாயம் இழைக்கக்கூடிய அராஜகம் புரிகின்ற சியோனிஸ்டுகளால் அவர்கள் அநியாயம் இழைக்கப்படுவது மிக அப்பட்டமான ஒரு அநியாயமாக இருக்கிறது. அவர்களுக்கு உண்மையிலே இந்த மாரி காலத்தில் கூட அதனுடைய வர் சிரமம் இருக்கின்ற அதே நேரத்தில் இவர்களுடைய கடும் குளிரான காலத்திலே இவர்களுடைய அநியாயம் வேறு அவர்களை அது வதைக்கிறது, பாட்டுகிறது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பலகீனர்களுடைய, இந்த சாதா இந்த அப்பாவி மக்களுடைய அநியாயம் இழைக்கப்பட்ட மக்களுடைய அநியாயத்தை இல்லாமலாக்க வேண்டும், அகற்ற வேண்டும். இந்த இடத்துல முழுமையாக அநியாயத்திலிருந்து அவர்கள் விடுபட வேண்டும், பாதுகாப்பு கிடைக்க வேண்டும். அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய அருள் பாக்கியங்கள் ரஹ்மத்துகள் அல்லாஹ் இறக்கி வைக்க நிம்மதியை கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு பசியாளிகளுக்கு அல்லாஹ் உணவளிக்க வேண்டும். அவர்களுடைய ஆடையற்றவர்கள் அல்லாஹ் ஆடை அணிவிக்க வேண்டும். அதே போன்று அனைத்து சிரமங்கள் கஷ்டங்கள் விட்டும் அவர்களை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவர்களை விட்டு அல்லாஹ் கஷ்டங்களை ஆட்டி வைக்க வேண்டும். அவருடைய பலகீனங்களை அல்லாஹ் பலப்படுத்தி தைரியத்தை கொடுத்து இன்னும் இன்னும் அவருடைய வலு அவர்களை வலுவூட்டி அவருடைய குறைபாடுகளை நிவர்த்தி செய்து அவர்கள் கண்ணியம் தன்னுடைய உபகாரத்தின் மூலம் அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். அநியாயக்காரர்களுக்கு அல்லாஹ் முடிவு கட்ட வேண்டும் என்று சொல்லிவிட்டு, இதற்கு உண்மையிலே இப்படியான கட்டங்களிலே நமது நாடு சவுதி அரேபியா ஒரு தட என காத்திரமான பணியை மேற்கொள்கிறது. இப்படியான பலஸ்தீனுடைய புனித பூமியுடைய மஸ்ஜித் அக்ஸாவுடைய விடயத்திலே நல்ல பணிகளை நம்முடைய அரசாங்கம் மேற்கொள்கிறது. எனவே அந்த அரசாங்கத்தை அல்லாஹ் பாதுகாப்பானாக, இன்னும் இன்னும் அல்லாஹ் பக்கபலமாக இருப்பானாக, அவர்கள் அருள் புரிவானாக என்று இந்த சதிகாரர்களுடைய குரோத குரோதிகளுடைய கோபக்காரருடைய பிடிகளிலிருந்து அல்லாஹ் இவர்களை அவன் அனைத்து முஸ்லீம்களையும் பாதுகாப்பானாக என்று சொல்லி ஸலவாத் சொல்லுகிற நாயத்தை ஸலவாத் சொல்லி இன்னும் துவா பிரார்த்தனையோட ஹத்தீப் அப்துல் ரஹ்மான் சுதைஸ் அவர்கள் மக்கா முக்கர்ரமுடைய ஹுத்பா விடைபெறுகிறார்கள். எனவே.